ஆத்ம வித்யா யோகாவின் ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெறும் நம் மனம். ஒரு குடிசையில் ஒரு துறவி வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அவரிடம் மக்கள் பல பிரச்சனைகளை சொல்லி தீர்வு வாங்கிட்டு போவாங்க. அவர் மிகவும் புகழ்பெற்ற துறவி. ஒரு நாளைக்கு அவரை பார்க்கறதுக்கு ஒரு ஃபாரினர் வராரு. குடிசைக்குள்ளே வந்த உடனே அங்கே சுற்றி கித்தி பார்க்குறாரு. ஒரு சேர் இல்லை, ஒன்றும் இல்லை. அண்டு துறவி உட்காருங்க அப்படிங்கிறாரு. எப்படி உட்காருறது, இங்கே ஒரு சேர் கிடையாது, ஒரு ஃபர்னிச்சர் கிடையாது என்று ஆச்சரியமாக கேட்டார். அதுக்கு துறவி கேட்டார், தம்பி நீ இவ்வளவு தூரம் என்னை பார்க்க வந்திருக்கியே, நீ ஏன் எந்த ஃபர்னிச்சரையும் எடுத்துக்கிட்டு வரலன்னு கேட்குறாரு. அதற்கு என்ன சாமி கேள்வி இது, நான் ஒரு Guest, நான் எப்படி ஃபர்னிச்சர் எல்லாத்தையும் தூக்கிட்டு வரணும் என்று எதிர்கேள்வி கேட்டார் அந்த ஃபாரினர். சரியாக சொன்னப்பா, நீ Guest, அதனால தானே எந்த சாமானியும் ஃபர்னிச்சரையும் உன்னோட எடுத்துக்கிட்டு வரல, நானும் இந்த உலகத்தில் கெஸ்டாகத்தான் வந்துள்ளேன் என்று சொல்லிவிட்டு தியானத்தில் அமர்ந்து விட்டார் துறவி. வந்த ஃபாரினர் யோசித்தார். அவருக்கு எந்த பிரச்சனையோ அந்த பிரச்சனை அனைத்துக்கும் அந்த ஒரு வார்த்தையில் தீர்வு கிடைத்து விட்டது. மன திருப்தியோடு அந்த ஃபாரினர் திரும்பினார். என்ன டேக்அவே இதில்? இந்த உலகில் நாம் அனைவரும் இருக்க போவது கொஞ்ச வருடங்கள் தான். நாம் மீண்டும் எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே திரும்ப வேண்டும். கொஞ்ச நாட்கள் இந்த உலகில் ஒரு Guest போல் இருந்துவிட்டு போய்விட வேண்டும். அது நம் அறியாமையால் இங்கு நிரந்தரம் என்று நினைப்பதால் தான் பலவித ஆசைகளை வைத்துக்கொண்டு சுயநலம், கர்வம் போன்ற சுமைகளை தாங்கிக் கொண்டு பல வேண்டாத செயல்களை செய்து கொண்டு நமக்கும் மற்றவர்களுக்கும் சுமையாக இருக்கிறோம். விருந்தாளியாக ஒரு வீட்டுக்கு போனால் எப்படி நாம் அங்கு ஜாக்கிரதையாக யாரையும் குற்றம் சொல்லாமல் இன்முகத்துடன் நாம் தங்கும் ஒவ்வொரு நாளையும் கொண்டாடுவோமோ, அப்படி இந்த உலகில் விருந்தாளியாக வந்த நாம் ஒவ்வொரு நாளையும் மற்றவர்களோடு மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். As a guest நாம் இருக்கும் வீட்டில் எந்த பொருட்கள் மீதும் நமக்கு அட்டாச்மெண்ட் இருக்காது. அதுபோல் கெஸ்டாக வந்துள்ள இந்த உலகில் அட்டாச்மெண்ட் வைக்காமல் வாழ வேண்டும். Be in the world but not of the world என்பார்கள். Participate in all activity but do not be possessive. பண வசதி, அறிவு வசதி, பதவி வசதி இருப்பவர்கள் ஹோஸ்டாக இருந்தும் வாழ வேண்டும். விருந்தாளியாக மட்டும் இருந்தால் பத்தாது, விருந்தோம்பல் செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும். Host means giver. உங்கள் பணம், திறமை இவற்றை ஒரு சிறு பங்கையாவது மற்றவர்கள் நலனுக்கு பயன்படுத்த வேண்டும். அதே சமயம் அவர்கள் இந்த உலகில் ஒரு Guest போல் இருக்கவும் பழக வேண்டும். அண்ட் உங்கள் வீட்டுக்கு நம்ம ஒரு விருந்தாளி வராரு, ஆர் நம்ம விருந்தாளியாக ஒரு வீட்டுக்கு போகிறோம், அப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்களா? ஆர் நம்ம விருந்தாளியாக 3 நாள் இருந்துட்டு திருப்பி டாட்டா சொல்லிட்டு திரும்பும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்களா? இந்த கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். வரும்பொழுது சந்தோஷப்படுபவர்கள் நான் போயிட்டு வரேன்னு போகும்பொழுதோ சந்தோஷப்பட்டால் நாம் Guest கிடையாது, ghost. Guest or ghost, choice is ours. இறைவா நன்றி.